வணக்கம். Magaram ராசிக்கான செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாத ராசிபலன். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். குறிப்பாக ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் புத்திசாலித்தனமாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகள் இந்த மாதம் உங்களை தொந்தரவு செய்யலாம். உங்களின் தொழிலைப் பொறுத்தவரையில் மாதத் தொடக்கத்தில் உங்கள் தொழிலில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். இடமாற்றம் மற்றும் வேலை மாற்றம் போன்ற சூழ்நிலைகளும் இருக்கலாம். ஆனால் மாதத்தின் இரண்டாம் பாதி ஓரளவு சாதகமாக இருக்கும் மற்றும் வேலையில் நல்ல பலன்களை பெறுவீர்கள். உங்கள் பணியிடத்தில் தேவையற்ற உரையாடல்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இது வேலையில் உங்களை தொந்தரவு செய்யும் ஒரே பிரச்சனை. இல்லையெனில் உங்கள் தொழில் நன்றாக இருக்கும். வியாபாரம் செய்பவர்கள் மாத தொடக்கத்தில் இருந்து வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்களை பெறுவீர்கள். மேலும் நீங்கள் உங்கள் வேலையில் மிகவும் பிஸியாக இருப்பீர்கள். நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். இந்த மாதம் உங்கள் வியாபாரத்தில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வதோடு உங்கள் முன்னேற்றத்திற்கும் நல்லது. நிதி விஷயங்களில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். செலவுகள் அப்படியே இருக்கும். வருமானத்தில் ஏற்றமும் இறக்கமும் இருக்கும். எனவே நீங்கள் உங்கள் பணத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும். காதல் உறவுகளுக்கு சாதகமான மாதம். உங்கள் காதல் உறவு சீராக செல்லும். மேலும் உங்கள் காதலியுடன் நீங்கள் நெருக்கமாக இருப்பீர்கள். தாம்பத்திய உறவுகளிலும் அன்பு அதிகரிக்கும். மாத தொடக்கத்தில் சில பிரச்சனைகள் வரலாம். உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் மாதத்தின் இரண்டாம் பாதியில் நிலைமை சீராகும். மாணவர்களுக்கு அனுகூலமான மாதம். உங்கள் கல்வியில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைவீர்கள். குடும்ப வாழ்க்கை சுமாரானதாக இருக்கும். நீங்கள் கல்வி அல்லது வேலைக்காக வெளிநாடு செல்லலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Kumbam ராசிக்கான செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாத ராசிபலன். Kumbam ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும்.
உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். பழைய நோய்களில் இருந்து நிவாரணம் கிடைக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்கள் வருமானத்தில் நல்ல உயர்வை காண்பீர்கள். நீங்கள் பணத்தை சேமிப்பதிலும் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் நிலுவையில் உள்ள வேலைகள் முடிவடையும். அதிர்ஷ்டத்தின் ஆதரவை பெறுவீர்கள். இதன் மூலம் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றியை அடைய முடியும். உங்கள் தொழிலில் நல்ல வெற்றியை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் மாற்றம் ஏற்படலாம். வேலையில்லாதவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு அரசு துறையிலிருந்து நல்ல லாபம் கிடைக்கும். மாணவர்களைப் பற்றி பேசுகையில் உங்கள் படிப்பில் அதிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். கோபத்தில் யாருடனும் சண்டையிடாதீர்கள் மற்றும் உங்கள் உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்கள். இதனால் உங்கள் படிப்பு எதிர்மறையாக பாதிக்கப்படுவதை தவிர்க்கலாம். நீங்கள் செய்ய நிறைய இருக்கிறது. உங்கள் கடின உழைப்பை நம்புங்கள். குடும்ப வாழ்க்கையில் சில ஏற்ற தாழ்வுகள் இருந்தாலும் நிம்மதியும் வெற்றியும் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களிடையே பரஸ்பர அன்பு இருக்கும். இந்த மாதம் காதல் உறவுகளில் சில டென்ஷனை அதிகரிக்கலாம். வார்த்தை போர் காரணமாக ஒருவருக்கு ஒருவர் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். பொறுமையாக இருப்பது அவசியம். திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் மிதமானதாக இருக்கும். நீங்கள் ஈகோ மோதல்களை விலக்கி வைத்தால் உங்கள் உறவை நீங்கள் நிர்வகிக்க முடியும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மீனம் ராசிக்கான செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாத ராசிபலன். மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஏற்ற இரக்கங்கள் நிறைந்த மாதமாக இருக்கும். மாதம் முழுவதும் உங்கள் ராசியில் ராகு பகவான் இருப்பதால் சரி தவறா என கண்டறிவதில் சிக்கல் ஏற்படலாம். இதன் காரணமாக நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு கெட்டவராக ஆகலாம். எனவே உங்கள் பேச்சை கட்டுப்படுத்தி நீங்கள் சொல்வதை கண்டிப்பாக பின்பற்றுங்கள். யாருக்கும் பொய்யான வாக்குறுதிகளை வழங்குவதை தவிர்க்கவும். தொழில்துறையில் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். பயணங்கள் மற்றும் உங்களுடன் பணிபுரியும் சக ஊழியர்களால் ஆதாயம் அடைவீர்கள்.
வியாபாரத்தில் ஏற்ற இறக்கங்களுக்கு மத்தியில் லாபம் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் டென்ஷன் இருந்தாலும் சூழ்நிலையில் நிதானம் இருக்கும். பரஸ்பர நல்லிணக்கம் நிலவும். காதல் தொடர்பான விஷயங்களில் நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருப்பீர்கள். மாதத்தின் ஆரம்பம் மிகவும் சிறப்பாக இருக்கும். திருமணமானவர்களைப் பற்றி பேசுவது, உறவில் காதல் இருந்தாலும் பரஸ்பர புரிதல் குறைபாடு இருக்கலாம். இதனால் பரஸ்பர மோதல் ஏற்படும் சூழல் உருவாகும். நீங்கள் இதில் கவனம் செலுத்த வேண்டும். இல்லையெனில் உறவில் முறிவு ஏற்படும் சூழ்நிலையும் ஏற்படலாம். மாணவர்களுக்கு நல்ல மாதம் அமையும். உங்கள் கடின உழைப்பு உங்களுக்கு நல்ல வெற்றியைத் தரும் மற்றும் சில போட்டித் தேர்வுகளிலும் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படலாம். ஆரோக்கியத்தின் பார்வையில் மாதம் பலவீனமாக இருக்கும். நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இல்லையெனில் உங்கள் உடல்நிலை மோசமடையலாம். நிதிச் சவால்களும் உங்களைச் சூழ்ந்து உங்கள் செலவுகள் அதிகரிக்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.